Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஆரம்பமே நம்ம செல்லக்குட்டி நயன்தாரா கும்முன்னு நிற்கிதே அப்படின்னு பார்க்குறீங்களா? செல்லக்குட்டி ஸ்லீவ்லெஸ் போட்டாலே செம்ம சூப்பராக தான் இருக்கும். அதுவும் இப்படி உதட்ட வளைச்சி நெளிச்சு பேசும்போது அடடா அந்த உதட்டை பார்க்குறதா இல்லை கொழு கொழுன்னு இருக்க அந்த கும்முன்னு இருக்க அந்த காயை பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்கே செம்ம டவுட் வந்துடும். இருந்தாலும் செல்லக்குட்டி இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் வரும்போது தான் தாராளமாக தரிசனம் கொடுக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம செல்லக்குட்டி. அதாங்க ஒயிட் ஹார்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வெள்ளைக்குதிரை. ஆமாங்க, நம்ம ராயலட்சுமியை அப்படி தான் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செல்லக்குட்டி இந்த மாதிரி ஃபாரின் டூர் போனாலே நம்ம பசங்க குதூகலம் ஆயிடுவாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி வெறித்தனமான தரிசனத்தை கொடுத்தா யார் தாங்க குதூகலம் ஆக மாட்டாங்க. அதுவும் கடலில் இப்படி black and white colour T V ஆறு இன்ச்சில் நிற்கிற மாதிரி சும்மா கும்முன்னு நிற்கிது செல்லக்குட்டி. பிகினி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சும்மா ஒய்யாரமாக இவங்க இப்படி படுத்துக்கிட்டு போஸ்ட் கொடுக்கும்போது அடடா யாரா இது கடல் குதிரையை போட்டில் வச்சு கடத்திட்டு போகிறது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிடுவாங்க. குட்டியாக ஒரு பிராவை போட்டுக்கிட்டு தன்னோட பெரிய இட்லியை மறைக்க ரொம்பவே நம்ம செல்லக்குட்டி கஷ்டப்பட்டுருக்கு. நீங்களே பாருங்கள், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்போது கூட செல்லம் சும்மா சூப்பராக ரசிகர்களுக்கு செம்மையாக ட்ரீட் கொடுத்துட்ருக்கு.
கடல் குதிரை பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ரெட்டை குதிரை. வேறு யார், நம்ம சம்யுக்தாவும் பாவனாச்சலம் தான். ரெண்டு மாமியும் சும்மா கையை தூக்கி அக்கில் காட்டி ரசிகர்களை வெறியேற்றிருக்காங்க. அடடா இந்த அக்கிள் ஸ்மெல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பேர் வெறியாக காத்துக்கிட்டு இருப்பாங்க இவங்களோட அக்கிள் ஸ்மெல்லை டேஸ்ட் பண்ண. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது பூஜா செல்லம். பூஜா செல்லம் சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். செல்லக்குட்டியோட லிப்ஸ் தான் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா செல்லத்தோட லிப்பு சும்மா கோவப்பழம் மாதிரி அந்த கலரில் செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வரும்போது கால் மேலே காலை போட்டு என்னோட அந்த தேக்கு கட்டை மாதிரி இருக்க அந்த தொடையை பாருங்க அப்படின்ற மாதிரி சூப்பராக காட்டிகிட்டு இருக்கு செல்லக்குட்டி. கோட் படம் பார்த்த பல பேர் யார் அந்த ஃபிகர் செம்மையாக இருக்கே அப்படின்னு சொல்லி தம்பியை சும்மா பாத்ரூமுக்குள்ளே விட்டு செதற விட்டுருப்பாங்க. அந்தளவுக்கு செல்லம் கிளாமர் வேறு லெவலில் காட்டியிருக்கு. செல்லம் இந்த மாதிரி தொப்புளையும் காயையும் காட்டி ரசிகர்களை மிரட்டிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கடா டாப்பாங்கல்ல எவ்வளோ பெரிய மலை, அது ரெண்டு மலை தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ரசிகர். கோதுமை மாவில் செஞ்ச மாதிரி கும்முன்னு ஒரு உடம்பை வச்சு ரசிகர்களை திணறடிக்கிறது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஐஸ்வர்யா லட்சுமி தான். ஆமாங்க, இங்கே பாருங்க, பறந்து விரிஞ்ச தன்னோட மாம்பழத்தை காட்டி ரசிகர்களை மிரட்டி விடுது. அது மட்டும் பத்தாதுன்னு ரீசெண்டாக பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் செல்லக்குட்டி வந்து சும்மா கும்முன்னு போஸ்ட் கொடுத்துருக்கு. பட்டன் போடுறது எனக்கு பிடிக்காது, அடிக்கிற வெயிலுக்கு வெக்கையாக இருக்குல்ல, பாருங்கள் என் மாம்பழத்தை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சும்மா சூப்பராக மேலே ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு தெறிக்க விட்டுருக்கு செல்லக்குட்டி. இந்த பழத்தை பார்த்தா நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்க, எப்படா இந்த ஜூஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆவலோட தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன நான் சொல்கிறது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம வாணி செல்லம். வாணி போஜன் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வரும்போது சும்மா சூப்பராக பட்டு சிலையில சும்மா தகதகன்னு வந்திருந்தாங்க. அடடா கையை தூக்கி அக்களையும் காட்ட மாட்டேங்குது, லைட்டாக இடுப்பு மட்டும் தெரியுது, தொப்புளையும் காட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது, இருங்க நான் ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சைடு வியூவில் திரும்பி பாருங்கடா என் உளுந்தோட தொப்புல அப்படின்ற மாதிரி சும்மா சூப்பராக செல்லக்குட்டி காட்டியிருக்கு. அதுக்கடுத்து அக்கில் தானே பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க, இப்போ பாருங்கள் அப்படியே ஹேர் கட் பண்ணும்போது உங்களுக்காகவே கையை தூக்கி தூக்கி அக்கில் காட்டி மிரட்டி விட்றேன் பாருங்கள் அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க. அதுவும் அக்களுக்கு மேலே ஒரு மச்சம் இருக்குது பாருங்கள், செல்லத்துக்கு சும்மா சூப்பராக இருக்குது. அடடா இந்த மச்சம் வேறு லெவலில் இருக்கே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி வேறு யார், காஜு மம்மி தான். காஜு மம்மியை பார்த்தா நம்ம பசங்க சும்மா இருப்பாங்களா? கடப்பாறையை கையில் எடுக்காமல் விடவே மாட்டாங்க. அந்தளவுக்கு செல்லக்குட்டி ரீசெண்டாக சும்மா மூடு மூஞ்சியாக வந்து நிற்கிது. நீங்களே பாருங்கள், ரீசெண்டாக எப்பவும் போல் அதே ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு ரசிகர்களை மிரட்டி விடுது. என்ன இதில் ஜாக்கெட்டு சும்மா ரெட் கலரில் பார்த்தோன்னே கண்ணு அங்கே தான் போகுது. ஆமாங்க, செல்லக்குட்டியோட ஜாக்கெட்டுக்குள்ளே இருக்க அந்த பெரிய ராக்கெட்டை பார்க்குறதா இல்லை கொளுத்த அந்த அக்கில் பார்க்குறதா, கையை தூக்கி அப்பப்போ அக்கில் காட்டும் செல்லக்குட்டி அம்மாளுக்காகவே. என்ன நான் சொல்கிறது,
என்னை பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுத்தாலும் நம்ம ரசிகர்கள் வாயை பார்த்து தாங்க சொல்கிறாங்க. ஆஹா எவ்வளோ பெரிய வாய், அடடா எவ்வளோ பெரிய குல்ஃபி கொடுத்தாலும் அசால்ட்டாக சாப்பிடும் போலே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. லிப்ஸும் சும்மா வேறு லெவலில் இருக்குது. அப்பப்போ செல்லக்குட்டி இப்படி டிரான்ஸ்பரண்ட் சேரீயில் வந்து இடுப்பையும் காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்குது ரசிகர்களை. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது பார்வதி மேனன். அடடா செல்லக்குட்டி ரொம்பவே கோம்லியாக நடிச்சிட்டு இருக்க ஆளாச்சே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஆனால் படத்தில் இப்போ தேவையான அளவுக்கு கிளாமரும் காட்டுறேன், வர்ற ஃபங்க்ஷன்லையும் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி சும்மா சூப்பராக ரீசெண்டாக ஒரு காஸ்டியூமில் வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோவில் முயல்குட்டி ரெண்டு எட்டி பார்க்குது. அடடா செல்லக்குட்டி முயல்குட்டி ரைமிங் வருது போலயே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, பெருத்த முயல்குட்டியாக இருக்குது. எட்டி பார்த்தா உள்ளே போகிறது ரொம்பவே கஷ்டம். அதனால தான் செல்லக்குட்டி இந்த மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறதும் ஒரு சூப்பரான நடிகை தான் ரசிஜா விஜயன். செல்லக்குட்டியும் ரீசெண்டாக இந்த மாதிரி ஒரு காஸ்டியூமில் தன்னோட பால் பணியாரத்தை ரசிகர்களுக்கு சும்மா சூப்பராக காட்டிட்டு போஸ்ட் கொடுத்துருக்கு. அடுத்து குட்டி நயன்தாரா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் செல்லமாக கூப்பிட்ற நம்ம அனிகா சுரேந்திரன் ரீசெண்டாக இந்த காஸ்டியூமில் வந்து ரசிகர்களுக்கு போ போஸ்ட் கொடுத்துருக்காங்க. செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா குட்டி மேங்கோ எட்டி பார்க்குது. அடடா குட்டி மேங்கோன்னு இன்னும் சொல்கிறானே, அது எவ்வளோ பெருசாக பழுத்து தொங்கிக்கிட்டு இருக்குது, இதை போய் குட்டி மேங்கோன்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டியே மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கும் போல். கையை தூக்கி அக்கில் காட்டும் போது அடடா இது அக்கில் என்னடா இவ்வளோ சுருக்கம், அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணி விடணுமோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வேறு யார் அக்கில் சுருக்கத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம நிவேதா தாமஸுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே என்னடா இவ்வளோ பெரிய பள்ளம் விழுந்திருக்கு, பள்ளமா இல்லை வேறு எதுமா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, கொழுக்கு முழுக்குன்னு சும்மா கும்முன்னு இருக்குது. தமிழ்நாட்டு பசங்களுக்கு குண்டாக இருந்தால் தான் என் பொண்ணு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி விவேக் கூட ஒரு படத்தில் சொல்லியிருப்பார். அதுக்கேற்ற மாதிரி சும்மா குண்டா கும்முன்னு சூப்பராக வந்திருக்கு செல்லக்குட்டி. அடடா கண்ணை ரெண்டுமே பெரிய சைஸு பன்னு மாதிரி இருக்குது, உதடு சும்மா வேறு லெவலில் இருக்குது, எல்லாமே பெருசு பெருசாக இருந்தால் மெத்த வாங்குற செலவு மிச்சமடா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது priya varrier. priya varrier கண்ணை காட்டியே ஒரு காலத்தில் ரசிகர்களை கவுத்தது. இப்போ வர்ற ஃப்ரெஷ் ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா காயை காட்டி ரசிகர்களை மிரட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி டைட் ட்ரெஸ்ஸை போட்டு ரெண்டு காயையும் எட்டி பார்க்க வச்சு ரசிகர்கள் சட்டிக்குள்ள கையை விடாமல்
விடாது போல் இந்த செல்லக்குட்டி. என்ன நான் சொல்கிறது, அடடா அக்களும் சூப்பராக தான் தெரியுது. கையை தூக்கி அக்களை காட்டினா இன்னும் சூப்பராக இருக்குமே. இந்த இளஞ்சிட்டை பார்த்து தான் மொத்த பாலிவுட்டும் கையை தட்டிக்கிட்டு இருக்கு. என்ன நான் சொல்கிறது. ஆமாங்க, செல்லக்குட்டி சாரா அலிகான் ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோவை பார்த்து அடடா அடுத்த ஒரு அமோகமான சூப்பர் ஹீரோயின் பாலிவுட்டுக்கு கிடச்சாச்சு. அப்படியே பாலிவுட்லேருந்து டோலிவுட்டு கோலிவுட்டு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தரிசனம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் பார்த்துட்டு இருக்காங்க. செல்லத்தோட உதட பாரியா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஜூஸியாக எப்படி இருக்குது, இந்த உதடு வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கே, இந்த வில்லில் அம்பு விட போகிறது யார் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உதடு மட்டுமா சூப்பராக இருக்குது, எல்லாமே தான் சூப்பராக இருக்குது.
என்ன தழுக்கு, என்ன குலுக்கு, என்ன இடுப்பு. ஆமாங்க, கோட் படத்தில் த்ரிஷா ஆடின ஆட்டத்தை பார்த்து பல பேர் ஆட்டம் கண்டு போயிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுலேயும் சும்மா நச்சுன்னு ஆடுதே இந்த மாமி அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. அப்படி இப்படி ஆடும்போது தொப்புள் தரிசனமும் ரசிகர்கள் கிடச்சிருக்கு. இந்த மஞ்சள் கலர் சேரீயில் வந்து செல்லக்குட்டி மஜாவாக ஒரு ஆட்டம் போட்டு போயிடுச்சு. இதை பார்க்குறக்காகவே தேட்டருக்கு பல பேர் படையெடுத்திருக்காங்க. ஆமாங்க, மாமியை பார்க்கலைன்னா சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி மாமியை பார்க்குறக்காகவே தரிசனம் போய்கிட்டு இருக்காங்க நம்ம ரசிகர்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்க த்ரிஷாவோட அந்த ஜெல்லி உதடு தான். இந்த உதடு இப்போவும் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கே எப்படிடா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. உதடு மட்டுமா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஒன் சைடு அந்த எட்டி பார்க்குற காயப்பாரா எப்படி சும்மா கின்னுன்னு ஜிவ்வுன்னு சூப்பராக இருக்குது. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.